Hi friends, RD KuberaSai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்றத நான் கேட்க போகிறேன். ஆ எல்லாரும் சொல்லுவாங்க, ஆ எனக்கு பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்குது, நான் கேட்குறதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், எனக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கு, சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஸோ பிரபஞ்சத்து மேலே நம்ம எப்படி நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த குழந்தைக்கு வந்து என்னன்னா, சின்னதாக ஒரு பாட்டு போட்டாலே அது டான்ஸ் ஆடும். நாம் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தால் பாட்டு கேட்க மாட்டோம். நம்ம ஒரு வருத்தத்தில் இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டோம். ஒரு குழந்தை கீழே விழுந்தாலும் திருப்பி டபார்னு எழுந்து அதோடைய அதுக்கப்புறம் அதை சமாதானப்படுத்தினோடனே அந்த விஷயத்தையே அது டோட்டலாக மறந்துடும். அது அப்படிதான் நம்ம இருக்கணும். நம்ம அப்படி இருக்கிறோமா? இல்லை. கொஞ்ச நாள் நான் ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டோடனே நம்ம அதுக்கப்புறமேட்டா மைண்டு மாறிடுது. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சத்தை நம்ம மறந்துடுறோம். சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் யூஸ் பண்ணிட்டு பெரிய விஷயத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம ஒரு குழந்தைய போல மாறணும். ஒரு ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வந்து வராருன்னா அது ரொம்ப நம்பிடும். இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வராருன்னா வராரு, ஜாலி ஹாப்பி, அந்த என்ஜாய்மெண்ட்ல அந்த கிறிஸ்மஸை கொண்டாடிடும். காலையில எழுந்து பார்த்தாக்கா அம்மாவோ யாரோ வந்து ஒரு ஒரு வேளை நைன்டி பர்சன்டேஜ் கிறிஸ்மஸ் தாத்தா வந்துருவாரு. ஒரு வேளை கிறிஸ்மஸ் தாத்தா வரலன்னா அவங்க அம்மாவோ அப்பாவோ யாரோ கிஃப்ட் வாங்கி வச்சிருவாங்க. அந்த நம்பிக்கைக்கு கொடுத்தது தான் அந்த பிரபஞ்சம் அந்த கிஃப்டை கொடுத்தது. ஓகேவா குழந்தைக்கு? ஸோ அதனால நம்ம நம்பிக்கையோட இருக்கும்போது அந்த குழந்தை போல நம்ம நம்பணும். ஒரு குழந்தைக்கு பல்லு விழுந்தா கூட என்ன நினைக்கணும், ஐயோ நமக்கு பல்லு விழுந்துருச்சு, நாளைக்கு எனக்கு ஒரு பல்லு முளைக்கும், எனக்கு ஒரு பல் தேவதை வந்து எனக்கு பல்லு கொடுக்க போறாங்கன்னு ஒரு பேரண்ட்ஸ் சொன்னோன்னே உடனே நம்பிடும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம குழந்தைய போல பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்கணும். நம்ம எப்படி இந்த மாதிரி நம்ம வந்து பிரபஞ்சத்தை குழந்தைய போல நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கனவுகள், பெரிய பெரிய கனவுகள் கண்டிப்பா நம்ம கண்ணு முன்னாடி நீங்க நடக்கிறத நீங்க பாப்பீங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, துல்லியமாக அது செயல்படுறது நம்மளால ஒரு நிமிஷம் கூட அறியவே முடியாது. இதுதான் உண்மை. நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நம்ம நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஆசைப்படுறோம், பெரிய விஷயம், நம்ம நம்பிக்கையோட இருக்கிறோம், நம்ம ரொம்ப குழந்தைய போல ஒரு நம்பிக்கையா இருக்கும். ஸோ ஒரு குழந்தைய போல நம்ம இருக்கிறதுனால அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த மிராக்கிள் எப்படி நடக்கும்னா நம்மளால துல்லியமா நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. இதுதான் உண்மை.
இப்படி சைன் காட்டினா இது நடக்கும். நாம ஒன்று நினைப்போம், அது வேற ஒன்று நினைக்கும். ஓகேவா? நம்மளுக்கு என்ன கனவோ அது கண்டிப்பா அது இட்டுன்னு வந்து விடும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து பிரபஞ்சத்தையோ கடவுளையோ நம்ம பார்க்காம நமக்கு தெரியாம இருந்ததா கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி பிளான் நடக்கும். என்னைக்கு நம்ம பிரபஞ்சத்தையும் கடவுளையும் நம்ம நினைக்கிறோமோ, நாம நினைச்ச பிளானோட அவங்க வேற ஏதோ ஒரு பிளானை போடுவாங்க, வேற ஒரு பிளான்ல தான் நடக்கும். அது நம்ம எதிர்பார்க்காத பிளானா இருக்கும். அப்ப அது சுவாரஸ்யமாவே இருக்கும், நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறமும் இன்னமும் ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்த நம்ம தொடர்ந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னா, நம்பிக்கை. நம்பிக்கையா இருக்கும் போது நம்மளுக்கு இது நடக்கும்னு சொன்னேன். அடுத்தது இன்னொன்னு, நம்ம இந்த பிரபஞ்ச சக்திய வேற வழியில நம்ம அணுகும் போதும் நம்மளுக்கு அது நடக்கும். அது நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாம இனிமே குழந்தைய போல பிரபஞ்சத்தை நம்புவோம், நம்மளுடைய கனவை நிறைவேற்றுவோம். ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுன்றது எனக்கு போட்டால் தான் நான் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்சது சில விஷயங்கள் நான் சொல்லணும் ஆசைப்பட்றேன், அதனால தான். ஸோ அந்த இந்த யூடியூப் வீடியோவே அதுக்கு தான். ஸோ எல்லாருக்கும் நன்றி, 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 நன்றி யூனிவர்ஸ்.